DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேண்டும். ஆக நாங்கள் இனிய நாளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கஷ்டப்பட வேண்டும், போராட வேண்டும். ஆக இன்று எமது மண்ணிலே பல துன்பகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஆக உளவியல் ஆற்றுப்படுத்தல் குழுவாக தனியாக, ஆக குழுவாக நாங்கள் போராடி எங்களுடைய கிடைக்க வேண்டியவற்றை பெற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆக ஒரு மிக முக்கியமான இஷ்யூ இந்த மன்னாரிலே இந்த இல்மனைட்டை தோண்டி எடுத்தல், மன்னார் கடல் பிரதேசத்திலும் நிலப்பிரதேசத்திலும் இல்மனைட்டை தோண்டியல் தொடர்பான பிரச்சனைகள் இன்று பூதாகரமாக எழும்பியிருக்கிறது. அந்த மன்னார் மண்ணே இயற்கையிலேயே அஞ்சூறு அறுநூறு வருடங்கள்ல கடலுக்குள்ள போக வேண்டிய இருக்கின்ற சூழலில் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த இல்மனைட்டுக்காக பல நிறுவனங்களிடம் விற்று அங்கே ஒரு இருநூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆள் துளைகள் போடப்பட்டு விட்டன. ஆக அது ஒரு மென்மையான ஒரு மணற்சூழல் பிராந்தியம். ஆக அந்த மன்னார் தீவை காப்பாற்ற முடியாத அங்கே வாழ்கின்ற மக்களாக எங்களுடைய மக்கள் இருக்கின்ற சூழல். இப்பொழுதுதான் அந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறது. அரசியல்வாதிகள் கதைப்பார்கள், அவர் ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு இடம் கதைப்பார்கள். ஆக இன்று போராட வேண்டியது பொதுமக்கள், தங்களுடைய வாழ்வுரிமை. ஆக அந்த மன்னார் பிரதேசத்திலே அந்த மக்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்வுரிமை தான் முதலாவது, அதற்கு பின்னர் ஏனையவை. அப்ப எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? ஆக ஆய்வாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இதில இந்த இல்மனைட்டை கிண்டி எடுக்கின்ற பொழுது மன்னார் தீவே கடலுக்குள் போய்விடும். ஆக இதற்கு எதிராக மக்கள் இப்பொழுதுதான் விழிப்புணர்வு போராட்டங்கள், அந்த துளை போடுகின்ற பொழுதே போராட்டம் செய்திருக்க வேண்டும். ஆக இனி மக்கள் தங்களுக்காக தாங்கள் தான் போராட வேண்டும், யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழல். அப்ப மன்னார் பிரதேசம் ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக எழுச்சி உள்ள பிரதேசம். அது இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும். அப்ப இந்த உணர்ச்சியை உங்கள் மண்ணை பாதுகாப்பதற்கு ஆக மன்னார் மக்களோடு சேர்ந்த வடக்கு மாகாண மக்கள், இலங்கையில் உள்ள மக்கள் இந்த பிரச்சனையை உலகமயமாக்க வேண்டி இருக்கின்றது. இந்த பிரச்சனையிலே மக்கள் அந்த பிரதேசத்தில் வாழ்வாங்க வாழ்வதற்கு அப்ப பல அந்த பிரதேசம் தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இனி கணக்க பெரிய உயர்மான பல கட்டிடங்கள் அந்த மன்னார் தீவில கட்ட முடியாது. ஆகவே இங்க உள்ளுக்கு தீவை விட்டு இங்க பரந்த பிரதேசத்துல தான் இனி அந்த ஒரு பெரிய பெரிய தொழிற்சாலைகளை ஏதோ கட்டலாம். அப்போ அதே சிந்தனையில இருக்கின்ற பொழுது மன்னார் தீவுக்கு போய் அவ்வளவுத்தையும் கிண்டி எடுத்து அந்த தீவை அழிக்கின்ற, மக்களுடைய வாழ்வு உரிமையை தடுக்கின்ற செயற்பாடுகளை நீக்குவதற்காக மக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை செய்ய வேண்டும். சமூக செயற்பாட்டாளர்கள், புத்திஜீவிகள், இன்னும் பலர் ஊடகவியலாளர்கள் இந்த உண்மை நிலையை எடுத்து சொல்லி இதுல தீர்வு காண வேண்டும். பொருளாதார முக்கியத்துவம் தான், அதை விட மக்களுடைய வாழ்வுரிமை மிக முக்கியமானது. ஆக இது எங்களை இந்த பல இடங்கள்ல ஆன்மீக ரீதியாக நிலங்கள் பாருங்கோ, பல நிலங்கள் இன்னும் யுத்தம் முடிந்து விட்டது, இன்னும் நிலங்கள் விடுபடவில்லை. மக்கள் அந்நிய நிலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், விவசாயம் செய்ய முடியாமல் இருக்கிறார். இதெல்லாம் தேவையற்ற ஒன்று. ஆக மக்களினே சரியாக தங்களுடைய நிலையான எதிர்கால அபிவிருத்தி நோக்கி, யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல, மக்கள் தாங்கள் வாழ்வாங்க வாழ வேண்டும், அவ்வளவுதான். இதில் யாரும் எதிரிகள் இல்லை. தங்களுடைய வாழ்வுரிமையை நிலைநாட்டுவதற்கான போராட்டங்கள் இனி சரியாக வெளிப்படும், வெளிப்படுத்தப்பட வேண்டும். உண்மையான போராட்டங்கள், போலிக்கான போலியான போராட்டங்களும் அரசியலுக்கான போராட்டங்களையும் தவிர்த்து மக்களுக்கான போராட்டங்களை ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம்.